இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு முந்தின இரண்டு பதிவுகள் அந்த தினசரி ஒழுக்கம் நித்திய கர்ம விதி அப்படின்ற தலைப்பில் வள்ளலார் சுவாமிகள், வடலூர் வள்ளலார் என்ன சொன்னாரோ அவருடைய உரைநடை நூலில் சொன்னதை மட்டும்தான் நான் படித்து சொல்லிகிட்ருக்கேன். நானே என்னுடைய சொந்த கருத்து எதையுமே சொல்லலை. இப்போ இரவு நேரம் நெருங்கிட்டு இருக்கு. நேற்றுக்கே அந்த இடத்துல பதிவு நிறுத்தியிருந்தோம். இரவு நேரம் நெருங்கி இருக்கு. ஒரு இல்லற தர்மத்தில் இரவு நேரத்தில் என்ன உபதேசம் பண்ணணுமோ அதையும் சுவாமிகள் வெட்ட வெளிச்சமாக சொல்கிறார். அவரே ஒரு துறவி. அந்த துறவி எந்த அளவுக்கு இறைவனோட இரண்டரை கலந்தார் அப்படின்றது இந்த ஊர் உலகத்துக்கு தெரிஞ்ச ஒரு உண்மை. அப்பேற்பட்டவர் அவர், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவர். அதனால் அவர் சொல்கிறத நான் படிக்கிறேன். இதில் கொஞ்சம் கூச்சப்படுற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் இல்லறத்தில் அந்த விஷயங்களும் தேவைப்படலாம் அப்படின்றதுனால மென்மையாக அதையும் கொஞ்சம் சுட்டி காட்டிட்டு போகலாம், தவறில்லை அப்படின்ற எண்ணத்தில் சொல்கிறேன். இதை யாரும் ஆபாசமாக எடுத்துக்காமல் இருக்கணும் அப்படின்னு உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். அவர் சொன்னதை நான் சொல்கிறேன், என்னுடைய சொந்த கருத்து இல்லை நிச்சயமாக. அதனால் நான் அவர் சொன்னதை அப்படியே படிக்கிறேன். கொஞ்சம் சில விஷயங்களை சுருக்கி வேணும்னா சொல்கிறேன். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இரவு படுக்கை நேரம், அதனால் பெண்களுடன் தேக சம்பந்தம் செய்ய வேண்டியிருந்தால் முன் ஒரு நாழிகை பரியந்தம் மனத்தை தேக சம்பந்தத்தில் வையாது வேறிடத்தில் வைத்து பின் சம்பந்தம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த சமயத்தில் அறிவு விகற்பியாமல், அறிவு வேறுபடாமல், எந்த ஒரு குதர்க்கமான எண்ணங்களும் இல்லாமல் மனம் முதலிய கரண சுதந்திரத்தோடு தேகத்திலும் கரணங்களிலும் சூடு தோன்றாமல் இடதுபுற சாய்வாக தேக சம்பந்தம் செய்தல் வேண்டும். புத்திரனை குறித்த காலத்தன்றி மற்ற காலங்களில் சுக்கிலம் வெளிப்படாமல் இருக்கத்தக்க உபாயத்தோடு தேக சம்பந்தம் செய்தல் வேண்டும்.
அந்த உபாயமாவது பிராணவாயுவை உள்ளேயும் அடக்காமல் வெளியேயும் விடாமல் நடுவே உலாவச் செய்து கொள்ளுதல். ஒரு முறை அன்றி அதன் மேல் செய்யப்படாது. தேக சம்பந்தம் செய்த பின் தேக சுத்தி செய்து திருநீர் அணிந்து சிவத்தியானம் செய்து பின்பு படுக்க வேண்டும். படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி எந்த சூழ்நிலையிலையும் சிவத்தியானத்தை விடக்கூடாது. அதையும் வலிஞ்சி சொல்கிறாங்க, வலுவாக சொல்கிறார் அந்த கருத்தை. இடது கைப்பக்கமாகவே படுத்தல் வேண்டும். எந்த காலத்தில் எது குறித்து படுத்த போதிலும் இடது கைப்பக்கமாகவே படுத்தல் வேண்டும். பின்பு 7.5 அல்லது 10 நாழிகை அளவு நித்திரை செய்தல் வேண்டும். அதன் பின் விழித்து கொண்டு நல்ல சிந்திப்புடன் இருத்தல் வேண்டும். நல்ல சிந்திப்புடன் இருத்தல் வேண்டும். விழிக்கும் பொழுது, இப்போ இரவு நேரம் வந்தது, உறங்கியாச்சு, 7.5லேருந்து 10 நாழிகை அளவு நித்திரை செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த இரவில் தேக சம்பந்தம் 4 தினத்துக்கு ஒரு விசை செய்தல் அதமம், ஓவர். 8 தினத்துக்கு ஒரு விசை செய்தல் மத்திமம், இது நிதானம். 15 தினத்துக்கு ஒரு விசை செய்தல் உத்தம பட்சம். இது இல்லறவாசிகளுக்கு தெரிய வேண்டிய கருத்துன்றதுனால சொன்னேன். வள்ளலார் பெருந்தகை சொன்னதை சொன்னேன். 4 தினத்திற்கு ஒரு விசை செய்யில் சுக்கிலம் நெகிழ்ச்சிப்பட்டு சந்ததி விருத்தியை கெடுக்கும். ஆதலில் அதமபட்சம், குழந்தைங்க நல்லா இருக்காது. இரவில் சொப்பனம் வாராது, மிருதுவாகவே நித்திரை செய்து விழித்து கொள்ளல் வேண்டும். எப்போதும் பயத்தோடு இருக்கப்படாது. இது குணமாக, இது இரவு பகல் அப்படின்ற எண்ணம் இல்லாமல், இப்போ பொழுது விடிஞ்சு போச்சு, விடிஞ்ச உடனே தியானம் பண்ணிவிட்டு நம்ம பொழுத ஆரம்பிக்கிறோம். எப்போதும் பயத்தோடு இருக்கப்படாது. பரிச்சேதம் பயம் இல்லாமலும் இருக்கப்படாது. எப்போதும் மன உற்சாகத்தோடு இருக்க வேண்டும். கொலை, கோபம், சோம்பல், பொய்மை, பொறாமை, கடுஞ்சொல் முதலிய தீமைகள் ஆகா. இதெல்லாம் தீமையான குணங்கள், எல்லாரும் சொல்கிறது தான். கொலை, கோபம், சோம்பல், பொய்மை, பொறாமை, கடுஞ்சொல். கொலை, கோபம், சோம்பல்லாம் தூங்கி எழுந்த உடனே வந்துடுமானா, கொலை தூங்கின உடனே வராது, எழுந்த உடனே வராது. அது சம்பந்தப்பட்ட உணர்வுகள் கூட நமக்குள்ளே வர்றதுக்கு நம்ம இடம் விடக்கூடாது. அந்த செயல் செய்யலைன்னாலும் அது சம்பந்தப்பட்ட எண்ணங்கள், அந்த கோபத்தினால நிறைய விஷயங்கள் இருக்கும். கோபம், பொறாமை, போட்டி, அதனால் நிறைய இருக்கும். சோம்பல், பொய்மை, பொறாமை, கடுஞ்சொல், இந்த தீமைகள் ஆகா. உரத்து பேசல், வேகமாக நடத்தல், ஓடி நடத்தல், ஓடுற மாதிரி இருக்கும், வழக்கிடல், சண்டையிடல், இதெல்லாம் கூடா, இதெல்லாம் இருக்கக்கூடாது. எந்த விதத்திலும் பிராணவாயு அதிகமாக செலவாகாமற்படி ஜாக்கிரதையோடு பழகுதல் வேண்டும். இது வாழ்க்கையில் சாதாரணமாக நம்ம கடைப்பிடிக்க வேண்டிய நல்லொழுக்கங்கள். பொற்றலை கையாந்தகரையை உலர்த்தி தூள் செய்து வைத்து கொண்டு அதை நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சி தலைக்கிட்டு 4 நாளைக்கு ஒரு விசை வெந்நீரில் முழுக வேண்டும். தூள் இல்லாத பட்சத்தில் நல்லெண்ணெயை காய்ச்சியே முழுகுதல் வேண்டும். புகைக்குடி, கஞ்சாக்குடி, கள்குடி, சாராயக்குடி முதலிய மயக்குக்குடி இவைகள் ஆகா. மலஜலத்தை சிறிதும் அடக்கப்படாது. சுக்கிலத்தை சிறிதும் வீணில் விடப்படாது. துன்மார்க்க பழக்கம் செய்யக்கூடாது. எந்த வேலை செய்யினும் எந்த விவகாரம் செய்யினும், இதுதான் முக்கியமாக எல்லாரும் சொல்கிறது, சிவ சிந்தனையோடு செய்து பழகுதல் வேண்டும். ஒரே நாளில் அது வராது, கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கமாயிடும். அதை ரொம்ப, அதாவது போல்டுன்னு சொல்லுவாங்க, லெட்டர் அண்டர்லைன் பண்ணி சொல்கிறது, அதை சொல்கிறாரு. அதை நல்லா கவனிங்கன்ற மாதிரி. எந்த வேலை செய்யணும் எந்த விவகாரம் செய்யணும் சிவ சிந்தனையோடு செய்து பழகுதல் வேண்டும். இந்த தேகத்தில் புருவ மத்தியில் நமது ஆன்ம அறிவு என்கிற கற்பூரத்தில் கடவுள் அருள் என்கிற தீபம் விளங்குவதாக பாவித்து பார்த்து அதில் பழகி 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 கடவுளிடத்தே உண்மையாகிய அன்பையும் ஜீவர்களிடத்தே உண்மையாகிய காருண்யத்தையும் இடைவிடாமல் வைத்து ஓங்கார பஞ்சாட்சர ஞாபகம் செய்தல் வேண்டும். சிவ பஞ்சாட்சர ஞாபகம் செய்தல் வேண்டும். இவையெல்லாம் அவசியம் செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். இது வரைக்கும் ஒரு நாள், அந்த நாள் பொழுது விடிஞ்சதுலேருந்து அடுத்த நாள் பொழுது விடிகிற வரைக்கும் நித்திய கர்ம விதியாக வள்ளலார் பெருந்தகை சொல்லியிருக்காங்க. அது இதுக்கு அடுத்தது பொது விதி, பொதுவான சில விதிகளையும் சொல்லிட்டு போகிறாங்க. நம்ம அதையும் அப்படியே பார்த்துக்கலாம். இப்போது தினசரி ஒழுக்கம் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. இது உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு, ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான டிப்ஸ் கொடுக்குறார் பாருங்க. 6 மாதம் அல்லது 3 மாதத்திற்கு ஒரு தரம் வெள்ளை காக்கட்டான் முதலானவைகளால் விரோசனம் வாங்கி கொள்ளுதல். விரோசனம்னா பேதி, அதாவது பேதிக்கு மாத்திரை அப்படின்னு சொல்லுவோம்ல, வயிற்றை சுத்தப்படுத்துறது, குடலை சுத்தப்படுத்துறது, அதுதான். அதை 6 மாதத்துக்கு ஒரு தடவை கட்டாயம் செய்யணும்.
உங்களுக்கு தேவைன்னா 3 மாதத்துக்கு ஒரு தடவை கூட செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பேதி மாத்திரையாக எதை சொல்கிறாருன்னா, வெள்ளை காக்கட்டான் முதலானவைகளால் அந்த விரோசனம் செய்தல் வேண்டும். அடுத்தது டிப்ஸ் பாருங்கள். 4 மாதத்திற்கு ஒரு தரம் மறுக்காரை முதலியவைகளால் வமனத்திற்கு வாங்கி கொள்ளல். வமனம்னா வாந்தி எடுக்கிறது. அதாவது காலையில் பல் தேய்க்கிற போதுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நிறைய கொஞ்சம் வயிற்றுக்கு ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சிட்டு வாந்தி எடுக்கிற மாதிரி அந்த வெள்ளை கரிசாலை அது மாதிரி இந்த இப்போ அவர் வந்து மறுக்காரைன்னு சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல மறுக்காரைன்னு சொல்லியிருக்காரு. தினசரிக்கு அந்த வெள்ளை கரிசாலை கூட நான் செய்து பழகியிருக்கேன், அதனால் சொல்கிறேன். மறுக்காரை நான் இன்னும் வாங்கி போட்டு பார்த்ததில்ல. அதை வச்சு நல்ல உள்நாக்கு வரை நம்ம நாக்கில் அப்படியே தடவி தேய்ச்சோம், குனிஞ்சிக்கிட்டு தேய்ச்சோன்னா வாந்தி கொமட்டிக்கிட்டு வரும். அந்த குடித்த தண்ணீரோட கொஞ்சம் சளி பித்தம் அந்த மாதிரி இருக்கிற எல்லாம் அந்த வாந்தியில் வெளியில் வந்துடும். அப்போ வரும்பொழுது நம்ம உடம்பு க்ளீனாக இருக்கும். அந்த பித்தத்தினால வர்ற பிரச்சனையோ சளி தொல்லையோ குறைஞ்சிடும். அதனால் என்ன சொல்கிறாரு, 4 மாதத்திற்கு ஒரு தரம் மறுக்காரை முதலியவைகளால் வமனத்திற்கு வாங்கி கொள்ளல். வமனம்னா வாந்தி எடுக்கிறது. ஒரு வருடத்துக்கு ஒரு தடம் முள்ளி முதலானவைகளால் நசியம் செய்து கொள்ளல். நசியம்னா மூக்கில் இடுறது. நம்ம இப்போது இன்ஹேலர் வச்சுட்டு பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி இவர் சொல்கிற வைத்தியம். அதை முள்ளி முதலானவைகளால் அந்த நசியம் செய்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்கிறாரு. அது வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணாலே போதும்னு சொல்கிறார். 4 நாளைக்கு ஒரு தடம் அத்தி முதலிய வஸ்துக்களால் செய்வகைப்படி செய்தவைகளால் மைகளால் கண்ணுக்கு அஞ்சனம் தீட்டல். அத்தி முதலிய வஸ்துக்களால் செய்த முறையோடு செய்த மை, கண்மை, அதை அஞ்சனம் தீட்டல், மையிடுதல். அது 4 நாளைக்கு ஒரு தடவை பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறார். ஒரு பட்சம் அல்லது ஒரு வார வட்டத்திற்கு ஒரு தரம் சாவதானமாக நல்ல நினைப்போடு தன் வசத்தில் இருந்து மூச்சு அதிர்ந்து மேலிடாது மெல்லன பெண்போகம் செய்தல். இது விருத்தர்களுக்கு விதித்தது அல்ல அப்படின்றார். வார வட்டம் அல்லது 4 தினத்திற்கு ஒரு தரம் முளைப்பால் பொன்னாங்கண்ணி முதலிய தைலம் இட்டுக்கொண்டு செம்பாகமான வெந்நீரில் மெல்லன முழுகல். முளைப்பால்னா பாலே, அதுதான் மாட்டோட முளைப்பாலும் முளைப்பால் தான். இளவெயில் கடுவெயில் மழை குளிர்காற்று பனி இவைகளால் உடம்பை வருத்தாமல் காத்து கொள்ளல் வேண்டும். கடுநடை, ஓட்டம், பெருஞ்சொல், பேராசை, இசைப்பாடுதல், வழக்காடுதல், பெருநினைப்பு, பெருஞ்சிரிப்பு, பெருந்துயர், மிகு பார்வை, ஊன்றி கேட்டல், துர்கந்த நற்கந்த முகர்தல், சுவை விரும்பல், பேருண்டி, பெரும் தூக்கம், வீண் செயல், பெருமுயற்சி, விளையாட்டு, மலம் அடக்கல், ஜலம் அடக்கல், தாகம் அடக்கல், பெருநீர் குடித்தல், ஓவராக தண்ணி குடிக்கிறது, சயன உணர்ச்சி, பயம், அகங்காரம், டம்பம், பேராசை, லோபம், கோபம், மோகம், மதம் இவை முதலிய தேகேந்திரிய கரண குற்றங்கள் அடையாமல் இருக்க வேண்டும். இதையெல்லாம் குற்றம்னு சொல்கிறார். ஒரு மிகப்பெரிய லிஸ்ட்டு கொடுக்குறார் பாருங்க. அது அப்படியே ஒரு பேராகிராஃப் அதுவே போட்டிருக்காரு. கடுநடை, ஓட்டம், பெருஞ்சொல், பேராசை, இசைப்பாடுதல், இசைனா வசைப்பாடுதல், இசைனா பாட்டை சொல்லலை அவர், வழக்காடுதல், பெருநினைப்பு, பெருஞ்சிரிப்பு, பெருந்துயர், மிகு பார்வை, எல்லாத்துலேயும் பெரு மிகுன்ற வார்த்தையை போட்டு சொல்கிறார். திட்டமாக இருந்தால் தவறு இல்லை. மிகு பார்வை, ஊன்றி கேட்டல், துர்கந்த நற்கந்த முகர்தல், சுவை விரும்பல், டேஸ்ட்டுக்காக சாப்பிட்றது, பேருண்டி, பெருந்தூக்கம், வீண் செயல், பெருமுயற்சி, விளையாட்டு, மலமடக்கல், ஜலமடக்கல், தாகமடக்கல், எதையும் அது வருது, அந்த உணர்வு வருதுன்னா அதை சரி பண்ணிடணும், அதை அடக்கி அப்புறம்னு செய்யக்கூடாது. பெருநீர் குடித்தல், தண்ணி குடிக்கிறது ஆரோக்கியம், பெருநீர் குடிக்கிறது உடம்புக்கு தொந்தரவுன்றாரு. சயன உணர்ச்சி, எப்போதும் தூங்கிட்டே இருக்கிறது, பயம், அகங்காரம், டம்பம், பேராசை, லோபம், கோபம், மோகம், மதம் இவை முதலிய இது உடலால் செய்யக்கூடிய குற்றங்கள். அதனால் இவை முதலிய தேகேந்திரிய கரண குற்றங்கள் அடையாதிருத்தல், இது தேவையில்லை மனிதர்களுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. உண்ணக்கூடாத பொருட்கள் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு சொல்கிறார். செய்யக்கூடாத செயல்கள் முதல்ல சொன்னார். உண்ணக்கூடாத பொருள்கள், உண்ண தேவையில்லாத பொருள்கள் அதை சொல்கிறாரு. பழஞ்சோறு, பழங்கறி, எருமைப்பால், எருமை தயிர், மோர், நெய், செம்மறிப்பால், தயிர், அது ஒரு நீண்ட லிஸ்ட்டு. மோர், நெய், கேழ்வரகு, வரகு, திணை, சாமை, பருப்பு வகை, அதிரசம், அப்பம், சுகியம் முதலிய சிற்றுண்டி, தயிர் சோறு, புளிச்சோறு முதலிய சித்ரான்னம், காரரிசிச்சோறு, முளைக்கீரை, அகத்திக்கீரை, முன்னை முதலான இலைக்கறி, சுரை, பூசணை, பரங்கி, பீர்க்கு, புடல், பாகல், கடுகு, நல்லெண்ணெய், புளி, புகையிலை, கள், சாராயம், கஞ்சா, புலால், மாமிசம் முதலிய விலக்குகளை நீக்கி விதித்தவைகளை அனுசரித்தல். இதில் எது வேண்டாம், எது தவறான உணவு, எது உங்களுக்கு ஒத்துக்கலை, அதை பார்த்து அதை விலக்கிட்டு தேவையானதை உடம்புக்கு ஒத்துக்கிறத எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாரு. கடைசி அந்த ஹைலைட் பண்ணி சொல்கிறது, புளி, புகையிலை, கள், சாராயம், கஞ்சா, புலால், மாமிசம் முதலிய விலக்குகள், அதெல்லாம் விலக்கப்பட்ட பொருட்கள், அதையெல்லாம் நீக்குங்க அப்படின்னு சொல்கிறாரு. சிறப்பான விதி இது பொது விதியாக சொன்னார். சிறப்பு விதின்னு ஒன்று சொல்கிறார். நித்தியம் தினம் தினம் சூரியோதயமாக 5 நாழிகைக்கு முன்னே நித்திரை நீங்கி எழுந்திருத்தல். அதுதான் பிரம்ம முகூர்த்தம்னு எல்லாரும் சொல்கிறது. விடியல் நீராட்டம்னு Rediyapati Swamigal விடியல் நீராட்டத்துக்கு தான் முதல்ல, அதுதான் அருட்சட்ட நெறியில் விடியல் நீராட்டம் தான் முதல் கருத்து. அந்த சூரியோதயத்துக்கு 5 நாழிகைக்கு முன்னே நித்திரை நீங்கி எழுந்திருத்தல், அதுதான் நல்ல நேரம். எழுந்தவுடன் விபூதி தரித்து சற்று நேரம் செவ்வையாக உட்கார்ந்து கடவுளை ஊன்றி நினைந்து எழுதல். இப்போ எழுந்திருக்கிறோம், எழுந்திருக்கிற போதே நம்ம மனசு நிற்சலனமாக இருக்கும். அந்த சமயத்தில் உட்கார்ந்து நேராக நிமிர்ந்து உட்கார்ந்து கடவுளை ஊன்றி நினைத்து எழுதல். ஊன்றி நினைக்கிறதுன்னா அதாவது ஆத்மார்த்தமாக நினச்சி எழுந்துருங்க. அன்றைய செயல்கள் எல்லாம் செம்மையாக இருக்கும், பதட்டம் இல்லாமல் இருக்கும், எதையுமே திட்டமிட்டு செய்ய முடியும், நிறைய நேரம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அது நல்ல நேரம். அருட்சட்ட அடியார்களுக்கு இது பழகி போன ஒன்றா இருக்கும். ஏன்னா கருவில் இருக்கிற போதே அவங்க அதை பழகிடுவாங்க, குழந்தைகளாக இருக்கிற போதே பழகிடுவாங்க, பெற்றோர் அதை பழக்கி விட்டுடுறாங்க. அருட்சட்ட அடியார்களுக்கு இது சர்வசாதாரணமாக பழக்கத்தில் வந்த ஒரு விஷயம். அங்கனம் எழுந்து சிறிதும் தாமதியாமல் மௌனமாக சிறிது தூரம் நடந்து எவ்விடத்தில் மல ஜல உபாதி நேரிடுகிறதோ அப்போதே ஒன்றும் சேஷ்டை இல்லாமல் விரைவில்லாமல் இருந்து அற விடுதல். அந்த மலஜலம் சுத்தமாக கழிங்க, அவசரப்படாமல் அப்படின்னு சொல்கிறார். பொற்றாலை கையாந்தகரை கரிசலாங்கண்ணி இவைகளில் ஒன்று கொண்டு உள்ளே சிறிது சாரம் போகவும் கபநீர் பித்த நீர் வெளியாகவும் தந்த சுத்தி செய்தல். அதுதான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, அந்த கரிசாலை வெள்ளை கரிசாலை கீரையினுடைய பொடியை கொண்டு இலையாக கிடைச்சா ரொம்ப செய்யலாம், இல்லை குறைஞ்சபட்சம் பொடியை வாங்கி அதை அந்த உள்நாக்கு வரை அடிநாக்கு வரை தேய்ச்சி செய்கிறப்போ அந்த பித்தம் கபம் எல்லாம் வெளியில் வந்து போகுது. பின்பு திருநீறு தரித்து கொண்டு ஏகாந்தமாக ஓரிடம் பற்றி இருந்து சூரியன் உதயமாகிற வரையில் கடவுளை தியானம் செய்து கொண்டிருத்தல். உதயம் தொடங்கி சுமார் சாம பரியந்தம் தக்க முயற்சியோடு பழகுதல்.
இது சிறப்பு விதியாக சுவாமிகள் சொல்கிறார். காலையில் உண்ணாமல் சுமார் 15 நாழிகைக்கு பிறகு உண்ணுதல். காலையில் சூரியோதயமானவுடன் தூதுளை, பொன்னாங்கண்ணி, வில்வம், சீந்தில், பொற்றலை, கையாந்தகரை, புளியாரை, வல்லாரை, நன்னாரி, கடுக்காய், மிளகு, அருகம்பேர் இவைகளில் யாதாயினும் ஒன்றை பசும்பாலில் சுத்தி செய்து சூரணமாக்கி கொண்டு சர்க்கரையில் கலந்தாவது அல்லது சூரணமாகவாவது பசும்பாலில் அனுபானித்தாவது சிறிது சிறிதாக உண்ணுதல். சுமார் 15 நாழிகைக்கு உண்ணத் தொடங்கும் பொழுது முன்பு சித்த போஜனம் முழுதும் ஜீரணித்ததை நன்றாய் ஊன்றி அறிந்து பின்பு ஜீரணித்த அக்கணமே விருப்பால் ஏறாமலும் வெறுப்பால் குறையாமலும் தராசு முனை போல் அளவறிந்து அந்த அளவின்படி அதிக விரைவும் அதிக தாமதமும் இல்லாதபடி சமமாக புசித்தல். பசித்த பிறகு சாப்பிடு. வயிற்றுல நல்ல பசி இருக்கா, முன்பது சாப்பிட்டது ஜீரணமாயிடுதான்னு ஒன்றை நீயே கவனிச்சிக்கோ. ஒரு உணவு பிடிச்சிருக்குன்றதுக்காக அதிகமாக சாப்பிடாத, ஒரு உணவு பிடிக்கலன்றதுக்காக குறைச்சி சாப்பிடாத. வெறுப்பால் குறையாமலும் விருப்பால் ஏறாமலும் தராசு முனை போல் அளவறிந்து அந்த அளவின்படி வேகமாகவும் சாப்பிடாத, ஸ்லோவாகவும் சாப்பிடாத, அதிக விரைவும் அதிக தாமதமும் இல்லாதபடி சமமாக புசித்தல். இந்த ரெண்டு விஷயமும் இன்றைக்கி எல்லா மக்கள்கிட்டையும் வீக்காக இருக்குது. ஏன்னா எல்லாம் விரைவு, ஓடு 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 ஓடுன்னு ஓடுறாங்க. குழந்தைங்களுக்கு ஆட்டோவில் ஏறுற வரைக்கும் வாயில் வச்சு அப்படியே திணிக்கிறாங்க. அந்த பசங்க முழுங்க முடியாமல் அவசர அவசரமாக முழுங்குறாங்க. லேட்டாக எழுந்திருக்கிறது, லேட்டாக புறப்படுறது, லேட்டாக சாப்பிட்றது. இருக்கிற அந்த கொஞ்சம் டைமில் சாப்பிட்ணுமே. குழந்தைங்க அந்த விடியலில் சாப்பிடாது, வயிற்றுக்கு பசிச்சு சாப்பிடாது. அப்போ வச்சு அமுக்குறாங்க. இது ஆரம்பத்துலேருந்தே இந்த கோளாறு ஆரம்பிச்சு போகுது. வேலைக்கு போகிற போது எல்லாரும் அவசரம் அவசரம் அவசரம். பிடிச்சதுன்னா கூட கொஞ்சம், பிடிக்கலைன்னா சாப்பிட்றதே இல்லை சில குழந்தைகள். அது மாதிரி இந்த பாயிண்ட்டை எல்லாரும் எழுதி ஒட்டி வச்சுக்கணும் மனசில் அப்படின்னு சுவாமிகள் கருத்தை நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். விருப்பால் ஏறாமலும் வெறுப்பால் குறையாமலும் தராசு முனை போல் அளவறிந்து அந்த அளவின்படி அதிக விரைவும் அதிக தாமதமும் இல்லாதபடி சமமாக புசித்தல்.
அடுத்தது அடுத்த கருத்து சொல்கிறார். புசிப்பில் பச்சரிசி சாதம், பசும்பால், பசுநெய், முருங்கை, கத்தரி, முள்ளி, தூதுளை முதலிய இளங்கீரை இவைகளில் மிளகு ஒரு பங்கு, சீரகம் காலை அரைக்கால் பங்கு, வெந்தயம் கால் பங்கு, புளி வீசம் கால் பங்கு, உப்பு வீசம் பங்கு, மிளகாய் வீசம் பங்கு சேர்க்கப்பட்ட கரியமுது, குழம்பு, ரசம் முதலானவைகளை கொண்டு பெருங்காயம், வெங்காயம், வெள்ளைப்பூண்டு முதலானவைகளை தள்ளி புசித்தல். புசித்த பின்பு மத்தியானம் தொடங்கி 25 நாழிகை பரியந்தம் சத்துவமான விவகாரங்களை மெல்லென இருந்தபடி நடத்தல். பிறர்க்கு விசேஷம் கேளாவகை படித்தல், மெல்லென பேசல், இவையன்றி நல்ல நினைப்போடு இருத்தல். இதையெல்லாம் செயல், அதாவது நடத்தல், படித்தல், பேசல், இதெல்லாம் செயல். இந்த மனசோட இவையன்றி இந்த செயல்பாடுகளோட நல்ல நினைப்போடு இருத்தல் அது முக்கியன்றார். காலை, மத்தியானம், சாயங்காலம் இப்பொழுதுகளிலும் மத்தியிலும் நித்திரை செய்யாதிருத்தல். பகல் நேரத்தில் காலையோ மதியமோ மாலையோ தூங்காதீங்க அப்படின்னு சொல்கிறார். மத்தியான போஜனம் செய்கிற பொழுது அடிக்கடி தாக நீர் குடியாமல் போஜனம் செய்த பின்பு ஒரு தரமாக இளஞ்சூடுள்ள வெந்நீரை கிரமமாக தாகத்துக்கு கொண்டு குளிர்ந்த ஜலம் சிறிதும் கொள்ளாது தள்ளுதல். மத்தியானத்தில் சுமார் 5 நாழிகை பரியந்தம் செவ்வையாக ஓரிடத்திலிருந்து மனத்தை ஒரு வழிப்படுத்தி தெய்வ சிந்தனையோடு இருத்தல். மத்தியானம் சாப்பிட்ற நேரத்தில் சாப்பிட்ட பிறகும் மறுபடியும் தியானம் பண்ணுங்க. சாயங்காலத்திலும் 5 நாழிகை யாதொரு முயற்சியும் இல்லாமல் ஓரிடத்தில் அசையாதிருந்து தியானித்தல். இரவில் 10 நாழிகைக்குள் மத்தியான போஜனத்துக்கு அரைத்தரமாக புசித்தல். இரவில் மதியம் நீங்கள் எப்படி சாப்பிட்டீங்களோ அதில் பாதி அளவுக்கு சாப்பிடுங்க அப்படின்றார். அதற்கு மேல் ராத்திரி 15 நாழிகை பரியந்தம் மனத்தை அடக்கி தியானித்திருத்தல். மறுபடியும் தியானம். 15 நாழிகை தொட்டு 22 நாழிகை, 22.5 நாழிகை பரியந்தம் மெல்லென தூங்கல். அலட்டல் இல்லாமல் தூங்குங்க. படுத்து விழிக்கிற பரியந்தம் இடக்கை கீழிருக்கச் செய்தல். இடது பக்கமாக சாஞ்சு படுங்க. ஆகாரம் அரை, ஆகாரம் அரை, நித்திரை அரைக்கால், மைதுனம் வீசம், பயம் பூஜ்யம் ஆக பெறுதல். இது நீங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆகாரம் அரை, எப்போவும் அரை வயிற்றுக்கு சாப்பிடுங்க. நித்திரை அரைக்கால், அந்த அரையோட இன்னொரு அரையில் கால் சேர்த்தா அரைக்கால். மைதுனம் வீசம் பயம் பூஜ்ஜியம், பயமே இருக்கக்கூடாது எந்த விஷயத்துலையும். செய்கிற செயல்கள் அத்தனையும் எப்போதும் மனம் உற்சாகமாக சுறுசுறுப்பாக இருக்கணும்னு சொன்னார் இல்லையா? இந்த இத்தனை விஷயங்களையும் ஒவ்வொரு மனிதரும் தினம் தினம் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களாக வள்ளல் பெருந்தகை வள்ளலார் சுவாமிகள் அவர் வைத்தியத்தில் மிக தேர்ந்தவர். அவர் ஏராளமான ஏராளமான சித்துக்கள் கைவரப்பெற்றவர். அதையெல்லாம் அவர் செய்யலை. செய்திருந்தால் இன்னும் தாங்க முடியாது. அவருடைய மூலிகை அனுபவம், இதெல்லாம் குளிகை, அந்த ஏராளமான வித்தைகள் மனசில் இருந்தது. அதையெல்லாம் செலவு பண்ணாமல் ஏதோ முடிஞ்ச வரைக்கும் நிறைய சொல்லியிருக்கார் சுவாமிகள். எல்லாத்தையும் புரிஞ்சிக்கிறது கஷ்டம், புரிஞ்சுக்கிட்டாலும் ஏற்றுக்கிறது கஷ்டம், ஏற்றுக்கிட்ட பிறகு செய்யறது கஷ்டம். அவ்வளவு விஷயங்கள் சுவாமிகள் சொல்லியிருக்கார். ஆனால் இது ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் தினம் தினம் கடைப்பிடிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்றதுனால அவர் சொன்னதை நம்ம காது குளிர கேட்டுக்குவோம், மனசார செய்வோம். எந்த அளவுக்கு நம்மால் கடைப்பிடிக்க முடியுமோ அவ்வளவு, எதெல்லாம் கூடாதுன்னு சொன்னாரோ அதையெல்லாம் விட பழகுவோம், எதையெல்லாம் செய்ய சொன்னாரோ அதையெல்லாம் செயல்படுத்த பழகுவோம் அப்படின்னு உங்ககிட்ட இதை ஒரு விண்ணப்பமாக அவர் சொன்னதை நான் எடுத்து சொல்கிற ஒரு கருவியாக எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. அதனால் இது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ இவங்கெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கனிவான கருத்துக்களை சொல்லுங்கள். இதுவரை பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். வாழிய நாளும் மெய்மெய் வாழ்க நல்லறங்கள் எல்லாம், வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. மகான்கள் இவங்கெல்லாம் சித்த புருஷர்கள். சித்தர்கள்னால் 18 பேரோட இல்லை, பல ஆயிரம் சித்தர்கள் உலவிட்டு தான் இருக்கிறாங்க இன்றைக்கும். அதை புரிஞ்சிக்கிறதுக்கும் அனுபவப்படுறதுக்கும் நமக்கு அந்த பக்குவம் இல்லை. ஆனால் சித்தர்கள் இருந்துக்கிட்டே இருக்காங்க. அது மாதிரியான இந்த சித்தர்களுடைய வாக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப பெரிய உபதேசம். அதனால் ஏற்றுக்கிறது, அவங்க உபதேசம் பண்ணாலும் நாம் ஏற்றுக்கிட்டால் தான் உபதேசத்தால் பிரயோஜனம். நாம் ஏற்றுக்கலைன்னா அவர் உபதேசத்தால் என்ன பிரயோஜனம்? ஏற்றுக்கிறாள். அதுதான் அவர் ரொம்ப கவலைப்பட்டார். கடை விரித்தேன் கொள்வார் இல்லை அப்படின்னு. இதுதான் கடை, அவருடைய கடை சரக்கு இதுதான். அவருடைய உபதேசங்கள், அவருடைய பாடல்களில் காட்டக்கூடிய மெய்ப்பொருள் உண்மைகள், அதுதான் அவர் கடைச்சரக்கு. அவர் என்ன இந்த வாழ்வியல் உண்மைகளை நமக்கு சொல்லி கொடுத்தாரோ அதை புரிஞ்சுக்கிறோம், ஏற்றுக்கிறோம், அவர் சொன்ன வகையில் நடக்கிறோம், அவர் சொல்படி நடக்கணும். கோவிலுக்கு போகிறது வடலூர் சபைக்கு ஒரு நாளைக்கு, வருஷத்துக்கு ஒரு நாள் அந்த கூட்ட நெரிசலில் போயிட்டு தரிசனம் பார்த்துட்டு வர்றது, அது மட்டுமே உண்மையான பக்தி அல்ல. அவருடைய சொல்படி நடக்கணும், அதுதான் அவருக்கு நாம் செய்கிற கடமை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் அடுத்த ஒரு கருத்தோடு சந்திப்போம்.